மனிதர்களாக பிறந்த எல்லோருக்குமே ஒரு தனி திறமை இருக்கும். அந்த திறமை என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு அதன் வழி செயல்பட்டா இந்த உலகத்திலேயே வெற்றி பெற்றவன் அவன்தான். ஆனா என்கிட்ட திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோட தவறாக பயன்படுத்தினா அந்த திறமை அர்த்தமற்றதாகி விடும் இல்லையா? இந்த கான்செப்ட்காக இன்னைக்கு நம்ம ஒரு கதை தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. முன்னொரு காலத்துல பாரசீகம் என்ற ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை பார்த்திபன் என்ற மன்னர் ஆட்சி செய்து வந்தாரு. இந்த மன்னர் ஒரு விசித்திரமான திறமை கொண்டிருந்தாரு. அதாவது எதையாவது ஒரு முறை கேட்டுட்டா போதும், அதை அப்படியே திருப்பி சொல்லும் ஆற்றல் அவனுக்கு இருந்துச்சு. அதே போல அந்த நாட்டின் அமைச்சரும் எதையாவது இரண்டு முறை கேட்டா அதை அப்படியே திருப்பி சொல்லும் திறமை அந்த அமைச்சனுக்கும் இருந்துச்சு. அதே போல அந்த நாட்டுல உள்ள வீரனுக்கு எதையாவது மூன்று முறை கேட்டா அதை அப்படியே திருப்பி சொல்லும் திறமை பெற்றிருந்தாங்க. இந்த திறமையை பயன்படுத்தி அந்த நாட்டின் அரசன் அந்த நாட்டுல உள்ள புலவர்கள் எல்லாரையும் ஏமாற்றணும்னு ஒரு திட்டம் போடுறான். அதன்படி அந்த நாட்டுல முரசடிப்பவரை கூப்பிட்டு ஓர் அறிவிப்பு கொடுக்க சொல்றாரு. புலவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, தாங்கள் இயற்றிய புதிய பாடலை அரண்மனையில் வந்து பாட வேண்டும். அந்த பாடல் உண்மையிலேயே இதுவரை யாரும் கேளாத புதிய பாடலாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பாடலின் எடைக்கு ஏற்ப பொற்காசுகள் வழங்கப்படும். பழைய பாடலாக இருந்தால் பரிசு ஏதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட முரசடிப்பவர் அந்த நாட்டுல உள்ள எல்லா இடத்துலையும் போய் இந்த செய்தியை சொல்றாரு. இதை கேட்டு அந்த நாட்டு புலவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. நிறைய பொற்காசுகள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு அந்த நாட்டுல உள்ள புலவர்கள் எல்லாரும் புதிய பாடலாக எழுதி ஏராளமான பாடல்களை சுமந்து கொண்டு அந்த அரண்மனையை நோக்கி வர்றாங்க. புலவர்கள் கூட்டத்தை பார்த்து அந்த அரசன் மகிழ்றான். அறிவு கூர்மை மிக்க இந்த புலவர்கள் நம்ம கிட்ட ஏமாற போறாங்க அப்படின்னு நினைச்சு அவன் மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு. ஆமாங்க, ஆணவ சிரிப்பு. அவர்கள முதலாவதாக நின்ற புலவரை பார்த்து, புலவரை, நீர் இயற்றி வந்த புதிய பாடலை பாடும் அப்படின்னு சொல்றான் அந்த அரசன். நிறைய பொற்காசுகள் பரிசாக கிடைக்கும் என்ற எண்ணத்துல தான் இயற்றிய பாடலை பாடுறாரு. நிறுத்தும் புலவரை, இந்த பாடலை நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன். இது மிகவும் பழைய பாடல். அரசே, நேற்று தான் நான் இந்த பாடலை எல்லாம் எழுதி முடிச்சேன். இதற்கு முன்னர் இந்த பாடலை நீங்க கேட்டிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு அந்த புலவர். என் சொற்களிலே உனக்கு ஐயமா? நானே அந்த பாடலை பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் கூட மாறாம அந்த பாடலை பாடி முடிக்கிறான் அந்த அரசன். புலவர் அப்படியே திகச்சு நின்னுட்டாரு. அமைச்சரே, இந்த பாடல் பழைய பாடல் தானே, உமக்கும் தெரிந்திருக்கும் அல்லவா அப்படின்னு அந்த அரசன் கேட்க, எதையும் இரண்டு முறை கேட்டால் அப்படியே சொல்பவனான அமைச்சனும் அந்த பாடலை பிழையின்றி சொல்லி முடித்தான். புலவரை பார்த்து, இன்னும் உனக்கு ஐயம் தீரவில்லையோ? நீர் பாடிய பாடல் பழைய பாடல் தான். இதோ நிற்கும் வீரனை அந்த பாடலை பாட சொல்றேன், கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரனோ மூன்று முறை கேட்டால் அப்படியே சொல்பவனே, அதனால அவனோ அந்த பாடலை அப்படியே ஒரு சொல் கூட மாறாம பாடி முடிக்கிறான். புலவரே, நான் அறிவித்தபடி நீர் புதிய பாடலை கொண்டு வரல, எல்லோருமே கேட்டு சலித்த பழைய பாடலை தான் கொண்டு வந்திருக்கிறீங்க. அதனால உனக்கு பரிசெல்லாம் எதுவும் கிடையாது, போய் வாரும் அப்படின்னு சொல்லிட்டான் அந்த அரசன். ஏமாற்றத்தோட அந்த புலவர் கவிழ்ந்த தலையோட அந்த அரண்மனையை விட்டு வெளியேறாரு. இப்படியே ஒவ்வொரு புலவராக அழைக்கிறான். ஒவ்வொரு புலவர்கள் கிட்டையும் பழைய பாடல் தான் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி திருப்பி அனுப்புறான். ஏமாற்றத்தோட திரும்பிய எல்லா புலவர்களும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அவர்கள ஒருவர் சொல்றாரு, இந்த அரசன் ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்து நம்மளை ஏமாற்றுறான். நமக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை துடைக்க எப்படியாவது நம்ம முயற்சி செய்யணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து புலவர் மதிவண்ணரிடம் முறையிடுவோம், அவர் அரசருக்கு நல்ல பாடம் புகட்டுவார் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அந்த புலவர்கள் எல்லோரும் புலவர் மதிவண்ணரை நோக்கி போறாங்க. புலவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்ட அந்த மதிவண்ணர் என்ற புலவர், புலவர்களே, நீங்க சொல்வதை பார்த்தா எதை ஒரு முறை கேட்டாலும் அதை அப்படியே திருப்பி சொல்லும் ஆற்றல் அந்த அரசனுக்கு இருக்கு. அந்த அமைச்சனுக்கு இரண்டு முறை கேட்டால் அப்படியே திருப்பி சொல்லுவான். அந்த வீரன் மூன்று முறை கேட்டால் அதை அப்படியே திருப்பி சொல்லுவான். இந்த திறமையை வச்சு தான் இந்த அரசன் உங்களை ஏமாற்றி இருக்கிறான். கவலைப்படாதீங்க, தான் செய்த தவறை தானே உணரும்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அரசவைக்கு வர்றாரு மதிவண்ணர். அரசனை பார்த்து, நான் புதிய பாடல்கள் எழுதி வந்திருக்கேன், படிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. சில நாட்களாகவே புலவர்கள்லாம் வரலன்னு நினச்சிட்டு இருந்தேன், நம்ம கிட்ட ஏமாறுறதுக்காகவே இந்த புலவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி அந்த அரசனுக்கு. புலவரே, தாங்கள் எழுதி வந்த பாடலை பாடுங்கள் அப்படின்னு சொல்றான் அந்த அரசன். யாரும் புரிந்து கொள்ள முடியாத கடினமான சொற்களை உடைய பாடல்களை பாடுறாரு அந்த புலவர். எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த அரசனால அந்த பாடலை நினைவுக்கு கொண்டு வரவே முடியல. அமைச்சனை அழைத்து, இந்த புலவர் பாடிய பாடல் பழைய பாடல் தானே, இந்த பாடல் உமக்கு தெரிந்திருக்குமே, சொல்லும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அமைச்சனும் தெரியாம விழிக்கிறான். வீரனை அழைக்க அவனும் திரு திருன்னு முழிக்கிறான். கடைசியில வேறு வழி இல்லாம, புலவரே, நீர் எழுதி வந்த பாடல் புதிய பாடல் தான், அந்த பாடலை தாரும், நான் சொன்னபடி எடைக்கு எடை பொற்காசுகள் பரிசாக தர்றேன் அப்படின்னு சொல்றாரு அந்த அரசன். மன்னா, நான் எழுதிய பாடல் இந்த அரண்மனைக்கு வெளியே உள்ளது. உங்களிடம் உள்ள ஐம்பது வீரர்களை அனுப்புங்கள், நான் அந்த பாடலை உள்ளே எடுத்து வருகிறேன். இந்த புலவர் ஏதோ விளையாடுறார் போலயே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே உள்ள வீரர்களை பார்த்து, நீங்கள் இந்த புலவரோடு சென்று அந்த பாடலை எடுத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். சிறிது நேரத்துல மிகப்பெரிய பாறை ஒன்றை தூக்கி கொண்டு அந்த வீரர்கள் அந்த அரண்மனைக்குள்ள வர்றாங்க. என்ன இது, பாறையை தூக்கி கொண்டு வருகிறீர்கள் என்று அரசன் கேட்க, ஆமா அரசே, என்றும் நிலைத்து இருக்கும் என் பாட்டு என்பதனால அதை இந்த பாறையில செதுக்கியிருக்கேன்.
தாங்கள் சொன்னபடி இந்த எடைக்கு எடை பொற்காசுகள் பரிசாக தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. தன் திறமை தனக்கு எதிராகவே திரும்பி விட்டதை நினைச்சு அந்த அரசன் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. தன் நாட்டையே விற்றாலும் அந்த பாடலின் எடைக்கு பொற்காசுகள் தர முடியாதல்லவா? புலவரே, என்னை மன்னியுங்கள். என் ஆணவம் உங்களால் நீங்கியது. என் அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள். இனி இந்த நாட்டில் புலவர்களுக்கு உரிய மதிப்பு தரப்படும். பரிசு பெறாமல் ஏமாற்றத்துடன் சென்ற புலவர்களுக்கு எல்லாம் பரிசு தருகிறேன். பாடலின் எடைக்கு எடை பரிசு தரும்படி என்னை வற்புறுத்தாதீர்கள். அதை தர என்னால் இயலாது. இந்த விலை மதிப்பற்ற முத்து மாலையை பரிசாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன் மார்புல கிடந்த முத்து மாலையை கழற்றி அவர்கிட்ட கொடுக்கிறாரு. அரசே, எல்லோரையும் மதிக்கும் நட்பண்பு உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகவே இதை செய்தேன். என் எண்ணம் நிறைவேறியது என்று சொல்லிவிட்டு பரிசு பொருளோட அங்கிருந்து புறப்பட்டாரு புலவர் மதிவண்ணர். மகாபாரதத்துல பாண்டவர்கள் கௌரவர்கள் இரண்டு பேருக்கும் திறமை உண்டு. ஆனா கௌரவர்கள் கொண்ட ஆணவத்தாலும் அகங்காரத்தாலும் அவர்கள் தோல்வியுற்றாங்க. பாண்டவர்கள் கிட்ட நியாயமும் திறமையும் பொறுமையும் இருந்ததால வெற்றியும் பெற்றாங்க. நாமும் நம்ம திறமையை அறிஞ்சு நேர்மறையோட செயல்பட்டா வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்புறேன். நான் கலை. நன்றி நேயர்களே.